जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे। गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட தேசத்தின் சுதந்திர தினத்தை, 78ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபைகளுக்காய் அவருக்கு நன்றி செலுத்துவோம். தேசம் அதன் பலனை கொடுக்கும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதன்படி நமக்கு கொடுத்திருக்கிற தேசம் நல்ல தேசம். அல்லேலூயா. இந்த தேசத்துல, இந்திய தேசத்துல இந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக பல முன்னோடிகள் தன் ரத்தத்தை சிந்தி இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்ம ரட்சிப்படையும்படியாய் நமக்காக சிலுவையில் ஆணி அடிக்கப்பட்டு, ரத்தம் சிந்தி மரித்து, அடக்கம் பண்ணப்பட்டு, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து, பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு இந்த நாளிலே மகிமை செலுத்தும்படியாய், தேசத்திலே பெரிய எழுப்புதல் காணப்படும்படியாய், நாம் தேசத்திற்காக இந்த சுதந்திர தினத்தை கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நாம் அனுசரிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் நாம் நன்றி செலுத்துவோம். முதலாவதாக நாம் ஜெபித்து ஒரு ஐந்து வசனங்களை நாம் தியானித்து ஒரு பாடலை பாடி, அதன் பிறகு இந்த தேசிய கொடி ஏற்றும் வண்ணமாய் கர்த்தர் கரத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.
நாம் ஜெபிப்போம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, அருமையான இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கால வேளையில கூட உம்மை நினைக்கும்படியாய், நீர் கொடுத்த இந்த தேசத்துல நாங்கள் மகிழ்ந்து வாழும்படியாய் நீர் கொடுத்த சுதந்திரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த 78வது வருடத்துல ஆண்டவரே, இந்த சுதந்திரத்தை காணும்படியாய் எங்களுக்கு அநேக ஆண்டவரே ஏசப்பா காரியங்களிலே நீர் சுதந்திரம் கொடுத்து ஆண்டவரே, உம்முடைய தேசத்துல ஆண்டவரே ஏசப்பா நன்மையும் கிருபையும் தொடரும்படி ஒவ்வொரு நாளும் எங்களை பயன்படுத்தி வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்துல கூட ஆண்டவரே ஏசப்பா, உம்முடைய ஆலயத்தில் ஆண்டவரே ஏசப்பா இந்த கொடி ஏற்றும்படியாய் ஆண்டவரே தேசத்தின் பற்றை நாங்கள் அறிந்து கொண்டு ஆண்டவரே ஏசப்பா அதை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிற காலங்களிலே இந்த தேசப்பற்றை நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆண்டவரே ஏசப்பா இந்த நாளில கூட இந்த தேசத்துக்கு அடையாளமாக ஆண்டவரே இந்த கொடி ஏற்றும் விழாவிலே ஆண்டவரே தேவன் தாமே நீர் மகிமைப்படும்படி ஜெபிக்கிறோம். வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளில கூட தியானிக்க வேண்டிய பகுதியை கூட நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாளில கூட ஆண்டவரே தேசத்தின் நன்மைகளை ஆண்டவரே நாங்கள் அநேகர் ஆண்டவரே ஏசப்பா பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவரே ஏசப்பா இந்த நாளில வந்திருக்கிறோம். தேவன் தாமே நீர் உதவி செய்யுங்க. இந்த காரியம் ஆண்டவரே உம்மால் வந்தது என்று ஆண்டவரே நாங்கள் அறிந்து ஆண்டவரே தொடக்கம் முதல் முடிய வரை உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை ஆண்டவரே, உம்முடைய கரம் ஆண்டவரே ஒவ்வொருவரோடும் நீர் இருந்து நீர் ஆசீர்வதித்து இந்த நாளை ஆண்டவரே ஏசப்பா எங்களுக்கு ஆண்டவரே நன்மையாய் மாற்றித் தரும்படி கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஒப்புக் கொடுத்து உம்முடைய பாதப்படியிலே நாங்கள் கெஞ்சுகிறோம். தேவன் தாமே நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வேதத்தில் ஒரு ஐந்து வசனங்களை நாம் படித்து ஒரு பாடலை பாடி அதன் பிறகு நம் மத்தியிலே இருக்கிற retired police officer திரு பத்மநாபன் அவர்கள் இந்த தேசிய கொடி ஏற்றும்படியாய் அவர் கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் பெரிதான கிரியைகளை, பெரிதான காரியங்களை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வாராக. ஆமென். சங்கீதங்களின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 7, 8, 9 மூன்று வசனங்களை நாம் வாசிப்போம்.
சிலர் ரதங்களை குறித்தும்,
சிலர் ரதங்களை குறித்தும்,
சிலர் குதிரைகளை குறித்தும்,
சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள்.
மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ, எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம்.
நாங்களோ, ஆமென். மேன்மை பாராட்டுவோம். ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். 5, அதிலே 5.
நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து,
நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து,
எங்கள் தேவனுடைய நாமத்திலே,
எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம்,
உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
ஆமென். அல்லேலூயா. சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த பூமியிலே 2000 வருடத்துக்கு முன்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து தன் ஊழியத்தை நிறைவேற்றி, என்னை அல்லாமல் வேறு தேவர்களை உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம் என்று தாம் எல்லா இடத்திலும் சொல்லி, அது மாத்திரமல்ல, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு அன்போடும் அன்பு கூர்வாயாக அவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி அதை கைக்கொள்ளாதபடி அவர் நமக்காக மரித்தார், நமக்காக உயிரோடு எழுந்தார் என்ற அந்த ஜீவனுள்ள தேவனின் நாமத்தை மகிமைப்படுத்தாதபடிக்கு இந்த நாளிலே சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாமோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவர்களை குறித்து அடுத்த வசனம் என்ன சொல்றது படிப்பா? 8.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள்.
அவர்கள் முறிந்து விழுந்தார்கள்.
நாங்களோ, எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். இந்த காலத்தில் விக்கிரகங்கள் தேசத்தில் அதிகமாக இருந்தாலும், விக்கிரக தோப்புகளினாலே தேசம் பாழாய் போயிருந்தாலும், ஆனாலும் நம்முடைய கர்த்தராகிய தேவன் நமக்கு கொடுத்த அந்த மேன்மையின்படி அவர் கொடுத்த கிருபையின்படி நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. நாம் எழுப்புதலுக்காக நாம் அனுதினமும் ஓடிக்கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஒரு நாளும் தேசத்தில் எழுப்புதல் வரணும். தேசம் சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் ஆகியும் சுதந்திரம் இல்லாமல் இந்த நாளிலே தேசத்திலே எவ்வளோ காரியங்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் மற்றும் கொலை, கொள்ளைகள், விபத்துகள், லஞ்சங்கள், ஊழல்கள் நிரம்பிதான் இருக்கு. நம்முடைய ஒரே விருப்பம் ஆண்டவருக்கு பிரியமானதை சித்தமானதை செய்யவே நாம் இந்த நாளிலே இந்த எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்று சொல்லி இந்த நாளிலே அவருடைய நாமத்திலே கொடியேற்றப் போகிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த நாளிலே கர்த்தர் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்த பெத்தேல் ஆசீர்வாத சபை பிள்ளைகளுக்கு கொடுத்த கிருபைகளுக்காய் நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் கொடுத்த இந்த தேசத்திற்காக இன்னொரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 136. 22 வாசிப்பா. 21, 22 வாசிங்க.
அவர்கள் தேசத்துக்கு சுதந்திரமாய் தந்தவரை துதியுங்கள்.
அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்று
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அதை தம்முடைய தாசனாகிய
அதை தம்முடைய தாசனாகிய
இஸ்ரவேலருக்கு சுதந்திரமாகவே
இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள்.
தந்தவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுத்திருக்கிறார். சுதந்திரமாக கொடுத்திருக்கிறார். காரணம் என்னவென்றால், நமக்கு கொடுத்த தேசம் நல்ல தேசம். இஸ்ரவேலருக்கு அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை கையளிக்கப்பட்டது. ஆனாலும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுப்பினால் அந்த தேசத்தை சுதந்திரிக்க கூடாமல் போயிற்று. காரணம் என்னவென்றால், அவர்கள் கர்த்தர் எதை சொன்னாரோ அதை விட்டுவிட்டு அவர்கள் காரியங்களிலே தங்களுக்கு ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணினார்கள். அதனாலே கர்த்தருக்கு கோபம் உண்டாயிற்று. 20 வயதுக்கு உட்பட்டவர்கள் அந்த கானான் தேசத்திலே உள்ளே நுழையாதபடி கர்த்தர் ஜனங்கள் மீது கோபமானார். காரணம் என்னவென்றால், ஜனங்கள் என்ன சொன்னார்னா, இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், அவ்வளவுதான் அவங்களுக்கு பேர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட கர்த்தர் எதற்காக நம்மை தெரிந்து கொண்டார்?
கர்த்தர் வருகைக்காக, அவருடைய இரண்டாம் வருகைக்காக சுதந்திரமாக கொடுத்த இந்த தேசத்திலே நாம் பலரை ஆயத்தப்படுத்தவும், நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னொரு இரண்டு வசனங்களை படித்து நாம் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். உபாகமம் 8. Thank you, Jesus. 10ஆம் வசனம் வாசிப்போம்.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய்.
ஆகையால் அல்லேலூயா. ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவர் ஸ்தோத்தரிக்க கடவாய். நிச்சயமாய் நமக்கு இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டை நமக்கு சுதந்திரமாக கொடுத்த தேவன், அது கொடுத்ததால நம்ம அவருக்கு ஸ்தோத்தரிக்க நம்ம கடமைப்பட்ட. காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலத்திலும் இன்னைக்கு ஒரே பிரச்சனைகள் தான், போராட்டங்கள் தான். சாப்பிட சாப்பாடு கூட இல்லாம பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்போதும் பசி பட்டினியாலே ஒவ்வொரு நாளும் அதிக மரணங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரல. காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டு அரசாங்கம் அருமையாய் ஒவ்வொரு காரியத்திலும் நன்மை செய்து கொண்டிருக்காங்க. வட மாநிலத்திலலாம் சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தங்கள் உயிரை கூட மாய்த்து கொண்டிருக்காங்க. வட மாநிலத்தில் அரிசி சாப்பாடு இல்லை, ஃபுல்லா என்ன இது? சப்பாத்தி, கோதுமை சப்பாத்தி தான் ஃபுல்லா. அரிசின்னு போய் சாப்பிட போனா ஒரு சாப்பாடு விலை 400 ரூபாவாம், 400 ருபீஸ். அது இருந்தால் தான் நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிட முடியுமா? அப்போ தமிழ்நாடு பாருங்க, எவ்வளோ நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். அல்லேலூயா. நம்ம சாப்பாடு திருப்தியா சாப்பிட்றோம். அப்போ தமிழ்நாட்டை நம்ம ஆசீர்வதிக்கணும். தமிழ்நாட்டு மூலமாக தான் கர்த்தர் பெரிய எழுப்புதல் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நான் வாசிப்போம்.
உபாகமம் 28:8 வாசிங்க. உபாகமம் புத்தகம் 28:8.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும்.
இது பாருங்க, ரொம்ப முக்கியமான வசனம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கும் போது கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த இந்த ஆசீர்வாதம் பெரிய ஆசீர்வாதம். இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் கிட்டத்தட்ட 12 வசனங்கள் ஆசீர்வாதம். 12க்கு அப்புறம் 13 வசனத்திலிருந்து கிட்டத்தட்ட முடியும் 68 வசனம் வரைக்கும் சாபமா கொடுத்திருக்காரு. சாபத்தை ஆசீர்வாதமா மாற்றி கொடுக்கிற தேவன் அவர். அவருடைய கட்டளைகளை கற்பனை கை கொள்ளும்போது நிச்சயமாய் நமது சாபத்தை, முன்னோர்கள் சாபத்தை, நாம் அறிந்தும் அறியாது செய்த பாவத்தினால் வந்த சாபத்தை எல்லாவற்றையும் அவர் எடுத்து போட வல்லவராக இருக்கார். வாசிங்க பார்த்த வசனத்தை.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும்,
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும்,
நீ கையிடும் எல்லா வேலையிலும்,
நீ கையிடும் எல்லா வேலையிலும்
உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
உன் தேவனாகிய கர்த்தர், உனக்கு கொடுக்கும் தேசத்திலே, உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். 9.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின்,
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு,
கட்டளைகளை கைக்கொண்டு, அவர் வழிகளில் நடக்கும் பொழுது,
அவர் வழிகளில் நடக்கும்போது,
கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே,
கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே,
உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக,
உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
நிலைப்படுத்துவார்.
அல்லேலூயா. அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொள்ளும்போது கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். அவர் கற்பனைகளையும் அவர் கட்டளைகளையும் நாம் கைக்கொள்ளும்போது தேசம் அதன் கனியை கொடுக்கும். தேசத்தின் பலனை நாம் புசிக்க முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பது முதல்ல எல்லா ஜனங்களுக்கும் நம்ம சொல்லணும். இந்த கொடி ஏற்றுறது தேசத்திற்காக ஒரு பக்கம் இருந்தாலும் கர்த்தர் நாமத்தை குறித்தே நாம் மேன்மை பாராட்டும்படியாய், கர்த்தர் நாமத்தை குறித்தே நாம் கொடியேற்றும்படியாய் கர்த்தர் நாளிலே நம்மை தெரிந்து கொண்டார். தேசம் அதன் பலனை கொடுக்கும்படியாய், அதன் பலனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஒரு பாடலை பாடி ஜெபித்து இந்த கொடியை ஏற்றுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. அல்லேலூயா. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு.
தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. சேனையின் கர்த்தர் உன் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். சேனையின் கர்த்தர் நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமமும் அல்லவே, பலத்தினாலும் அல்லவே, பராக்கிரமமும் அல்லவே, ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. ஆவியினாலே ஆகும் என்று ஆண்டவர் வாக்கு அருளினாரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. கிறிஸ்து இயேசு சிந்தையில் நிலைத்த என்றும் ஜீவிப்பாய். கிறிஸ்து இயேசு சிந்தையில் நிலைத்த என்றும் ஜீவிப்பாய். ஆவியின் பலத்தால் அனுதினம் நிறைந்து உத்தம சாட்சியாய் விளங்கிடுவாய். ஆவியின் பலத்தால் அனுதினம் நிறைந்து உத்தம சாட்சியாய் விளங்கிடுவாய். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு. மாமிசமான யாவர் மீதும் உன்னத ஆவியை பொழியுவார். மாமிசமான யாவர் மீதும் உன்னத ஆவியை பொழியுவார். ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் தருவார், எழும்பி சேவையும் செய்திடுவார். ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் தருவார், எழும்பி சேவையும் செய்திடுவார். தேசமே